இனம், நிறம், மதம், மொழி வேறுபாடுகள் இல்லாமல் உலகம் முழுவதும் உள்ள மக்களால் ஆங்கில புத்தாண்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதத்தின் முதல் தினம் ஆங்கில புத்தாண்டாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த புத்தாண்டு எப்படி வந்தது என்று கேட்டால் நம்மில் பலரிடம் பதிலில்லை. வருடத்தின் புதிய தினத்தை வரவேற்கும் நாம் அந்த தினம் எவ்வாறு தோன்றியது என்பதின் வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். உலகம் முழுவதும் எல்லா மக்களும் கொண்டாடக்கூடிய ஒரே விழா ஆங்கில புத்தாண்டு. அது எவ்வாறு உருவானது, யார் உருவாக்கினார்கள், எதற்காக கொண்டாடுகிறார்கள், முழு வரலாறையும் பார்க்கலாம். ஜனவரி முதல் தேதியை புத்தாண்டின் முதல் நாளாக பின்பற்றி வருவது சுமார் ஐநூறு வருடங்களாகத்தான். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மெசபடோனியர்கள் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியைத்தான் ஆண்டின் முதல் நாளாக கருதினார்கள். அவர்கள் காலத்தில் ஆண்டுக்கு பத்து மாதங்கள் தான் இருந்தது. மார்ச் மாதம் ஆண்டின் முதல் மாதமாகவும் மார்ச் இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் தேதியாகவும் இருந்தது. இயேசுவின் தாய் மேரி கர்ப்பமுற்ற தேதி என்பதால் இந்த நாளை புத்தாண்டு தினமாக அனுசரித்தார்கள். சூரியனின் நகர்வினை அடிப்படையாக கொண்டு ரோமானியர்களின் காலண்டரின் மார்ச் ஒன்னாம் தேதியே புத்தாண்டு தினமாக கொண்டாடத் தொடங்கினார்கள். ரோமானிய மன்னர்களின் ஒருவரான நுமா பொம்பிலியஸ் என்பவர் பத்து மாதமாக இருந்த ஆண்டில் கூடுதலாக இரண்டு மாதங்களை சேர்த்து ஒரு ஆண்டுக்கு பனிரெண்டு மாதங்கள் என்று மாற்றினார். முதல் இரண்டு மாதங்களுக்கு ஜனவரி, பிப்ரவரி என்று பெயர் வைத்தார். ரோமானியர்களின் கடவுளான ஜனஸ் நினைவாகத்தான் ஜனவரி என்ற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. அந்த முறைதான் இப்போதும் பின்பற்றப்படுகிறது. ரோமானிய மன்னர் ஜூலியஸ் சீசர் தான் ஜனவரி ஒன்றாம் தேதியை ஆண்டின் முதல் நாளாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அதை இயேசு பிறப்பதற்கு நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது கிமு நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் அறிவித்தார். அவர் பின்பற்றிய Callender முறை ஜூலியன் Callender முறை என அழைக்கப்பட்டது. இங்கிலாந்தை ஆண்ட மன்னர்கள் இயேசு கிறிஸ்து பிறந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை புத்தாண்டாக கொண்டாட வேண்டும் என்று கூறினார்கள். அதன் பின்னர் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியையே புத்தாண்டாக பின்பற்றினார்கள். இப்படியாக ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டு வரை ஆண்டின் முதல் தேதியில் பல குழப்பங்கள் நிலவியது.
கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு போப் பதிமூணாம் கிரிகோரி ஜூலியன் காலாண்டரை ரத்து செய்தார். நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு ஆண்டு லீப் ஆண்டு என்று கூறி அந்த ஆண்டின் பிப்ரவரி மாதத்துக்கு இருபத்தி ஒன்பது நாட்கள் என்று முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களையும் பனிரெண்டு மாதங்களுக்குள் மிக சரியாக அடக்கினார். இதனை அடுத்து உலகம் முழுவதும் Griperian Callender முறை நடைமுறைக்கு வந்தது. Griperian Callender முறைப்படி ஆண்டின் முதல் நாள் ஜனவரி ஒன்று என்று நிர்ணயிக்கப்பட்டது. அதன் முதல் கடந்த ஐநூறு ஆண்டுகளாக ஜனவரி ஒன்றாம் தேதி புத்தாண்டு தினமாக உலகம் முழுவதும் உள்ள மக்களால் அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. உலகம் முழுவதும் பொதுவாக கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்றுதான் புத்தாண்டு. புத்தாண்டு என்றவுடன் நம் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது புத்தாடைகள், பலகாரங்கள், பட்டாசு, பனிரெண்டு மணி புத்தாண்டு வாழ்த்துகள் போன்றவை நாம் நமக்கு தெரிந்தவையாகும். ஆனால் இதை அனைத்தையும் விட ஏன் புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது, எதற்காக கொண்டாடப்படுகிறது என்று தெரியுமா? இதைவிட சிலர் இயேசு பிறந்த தினம் என்று கூறுவார்கள். ஆனால் இயேசுவிற்கும் புத்தாண்டிற்கும் ஏதேனும் சம்பந்தம் உண்டா? மேலும் வரலாற்றை குறிப்பிட்டு பார்க்கையில் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே புத்தாண்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. அப்படி இருக்கும்போது பிறகு எதற்காக புத்தாண்டு கொண்டாடுகிறார்கள்? தமிழ் மற்றும் ஆங்கில மாதத்தின் முதல் நாள் புத்தாண்டு என அனைவரும் கொண்டாடுகிறார்கள். ஏன் புத்தாண்டை இரண்டாக பிரித்தார்கள்? இதுபோல பல கேள்விகளுக்கு விடையாக இந்த பதிவை பற்றி நாம் அறியலாம். உலக மக்கள் அனைவருக்கும் புத்தாண்டு என்பது மகிழ்ச்சியான ஒரு பண்டிகையாக கொண்டாடுகிறார்கள். இந்த புத்தாண்டின் பின் இருக்கும் ரகசியம் என்னவென்றால், இந்த புத்தாண்டு என்பது முதன் முதலில் நியூசிலாந்து நாட்டில்தான் பிறந்தது. மேலும் இந்த புத்தாண்டானது மாலை நேரத்தில் கொண்டாடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் பிறகுதான் மற்ற நாடுகளில் பின்பற்றப்பட்டது. பிற நாடுகளில் பின்பற்றும் போது அவரவர் கடவுள் மற்றும் அரசர் பங்கேற்ப மாதங்களை மாற்றியிருக்கிறார்கள். அதை பற்றியும் பார்க்கலாம். இவ்வேறு புத்தாண்டு பிறந்தது பற்றி வெவ்வேறு கருத்துக்களும் கதைகளும் வரலாறுகளும் புனையப்பட்டுள்ளன. அவர்கள் வாழ்ந்த காலத்தில் மொத்தம் பத்து மாதங்கள் உள்ளன. ஆனால் பனிரெண்டு மாதம் எப்படி வந்தது என்று சில சந்தேகங்கள் தோன்றுகிறது. ஆனால் அந்த பத்து மாதத்துக்கு கூட பல வரலாறு இருக்கிறது. அதை பற்றியும் பார்க்கலாம். இந்த பத்து மாதத்தில் ஒவ்வொரு மாதமும் அந்தந்த ஆட்சியாளர்களின் கடவுள் மற்றும் அரசர்களின் பெயரை மாதத்தின் பெயராக வைத்துள்ளார் என்பது ஆச்சரியமாகத்தான் உள்ளது. ஆனால் அதுதான் உண்மை. இதில் உள்ள முதல் மற்றும் ஜனவரி மாதமாகும். இந்த மாதமானது இப்பொழுதுதான் முதல் மாதமாக கருதப்படுகிறது. ஆனால் இந்த ஜனவரி மாதமானது ஜனஸ் என்ற ரோமானிய கடவுளின் பெயரிலிருந்து எடுத்ததாகும்.
முன்பு கூறுவது போலவே அதுதான் உண்மை என கூறப்படுகிறது. இதுபோலத்தான் பிப்ரவரி என்ற பெயரும் இவர்கள் வைத்துள்ளனர். மேலும் இந்த மார்ச் மாதம் கூட இவர்களின் கடவுளான மார்ஸ் பெயரை சூட்டியுள்ளார்கள். பதினைந்தாம் நூற்றாண்டில் தான் ஏப்ரல் மாதம் முதல் மாதமாக வைத்திருக்கிறார்கள். அதாவது பதினைந்தாம் நூற்றாண்டில் ஏப்ரல் மாதம் முதல் மாதமாக கருதப்பட்டுள்ளது. இதனை மாற்றி போப்பாண்டவர்கள் ஜனவரிக்கு மாற்றினார்கள். இதனை ஏற்றுக்கொள்ளாத பிற ஐரோப்பிய மக்களை பார்த்து முட்டாள்களின் மாதம் என அழைக்கத் தொடங்கியதால் ஏப்ரல் மாதம் முட்டாள்களின் மாதம் என அழைக்கத் தொடங்கினார்கள். அதுதான் ஏப்ரல் ஃபூல் என ஒரு பண்டிகையாக தமிழகத்திலும் அது கொண்டாடப்படுகிறது. என்ன இதற்கு பின்னால் இப்படி ஒரு கதையா என யோசிக்கிறீர்களா? அதுதான் உண்மை. மேயஸ் என்ற ரோமானிய கடவுளின் பெயரே மே மாதத்திலும், ஜூனோ என்ற ரோமானிய கடவுளின் பெயரை ஜூன் மாதத்திலும் வைத்திருக்கிறார்கள். கடவுளின் பெயரில் இருந்து மாதத்தின் பெயரை வைத்தது போல சில மன்னரின் பெயர்களும் மாதங்களில் பெயர்களாக வைக்கப்பட்டுள்ளது. அவை ஒன்று ஜூலியஸ் மன்னரின் பெயரைத்தான் ஜூலைக்கும், அகஸ்டிஸ் என்ற பெயரை ஆகஸ்ட் மாதத்துக்கும் சூட்டியிருக்கிறார்கள். மீதமுள்ள நான்கு மாதமும் லத்தீன் மொழியில் உள்ள பெயர்களாகும். இப்படித்தான் இந்த கடைசி Callender, அதாவது கிரிகோரியன் என்ற இப்பொழுது இருக்கும் Callender வந்தது. இதைவிட நாட்களை மாற்றியதும் நடந்திருக்கிறது. இவ்வாறு புத்தாண்டு தோன்றியதற்கு பல வரலாற்று கதைகளும் கூறப்படுகின்றன. ஆனால் எது எப்படியோ, யார் எந்த பெயரை வைத்தார்களோ, எந்த ஆண்டு எந்த மன்னர் வைத்தாரோ அதெல்லாம் இல்லை. ஜனவரி ஒன்றாம் தேதி New year புத்தாண்டு என்று அதன் வரலாறு அறியாமல் மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.